Set Academy-ல நாம இன்னைக்கு பார்க்க போற வார்த்தை Break. இந்த வார்த்தையை நம்மால பல விதமாக பயன்படுத்துறோம். ஒவ்வொரு லயும் இதுக்கே ஒரு ஸ்பெஷல் Meaning இருக்கும். எப்பவும் நாம யூஸ் பண்ற Meaning Break, உடைத்தல். உதாரணமா சொன்னோம்னா, He broke the window by mistake. அவன் தப்பா ஜன்னலை உடைச்சுட்டான். இல்லேன்னா தெரியாத்தனமா ஜன்னலை உடைச்சிட்டான். இது பிசிக்கல் டேமேஜ். இந்த பிரேக்குக்கு வேற என்ன அர்த்தம் எல்லாம் இருக்கு அப்படின்னு பார்ப்போமா? Take a break, ஓய்வு எடுக்கிறது. Let's take a break after this meeting. இந்த கூட்டத்துக்கு பிறகு ஒரே சின்ன ஓய்வு எடுத்துக்கலாமா? ஸ்கூல்ல கூட லஞ்ச் Break எடுத்துக்கிறோம் இல்ல, அது மாதிரிதான். இது உடைதல் இல்ல. இதுல Break அப்படின்னா ஒரு இடைவேளை, ஒரு பாஸ். அடுத்து சில நடிகர் நடிகைகள் பிரபலமானவர்கள் வாழ்க்கையில பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த இடத்துல பிரேக்கப் அப்படின்னா உறவு முறிவு. They broke up after 5 years together. 5 வருடம் கூட இருந்து அவங்க இருவரும் பிரிஞ்சுட்டாங்க. Break இங்க எமோஷனல்ல வருகிறது. ஒரு உறவு முடிவுக்கு வரதை குறிக்கும். அடுத்து Break down, செயலிழப்பு. The car broke down on the highway. Car நெடுஞ்சாலையில ஓடாமல் நின்னு போச்சு. She broke down in front of everyone. அவள் எல்லாருக்கும் முன்னாடி உணர்ச்சிவசப்பட்டு அழுதாள். இது இரண்டு விதமாக பயன்படுத்துறோம். ஒன்று மஷின் வேலை செய்யலை, இன்னொன்று மனநிலை. திடீர்னு ஏதாச்சும் ஆரம்பிச்சா அதுக்கு Break out அப்படின்னு பேரு. A fire broke out in the kitchen. சமையலறையில் திடீர்னு தீப்பிடிச்சது. இங்க Break அப்படின்னா திடீர்னு ஆரம்பம், அதுவும் எதிர்பாராதது. Break the ice. He told a joke to break the ice. அந்த இக்கட்டான அவர் ஒரு ஜோக் சொன்னதால உரையாடல் சகஜமாரம்பிக்க முடிஞ்சது. Break the news. She had to break the news to her parents. அவள் அந்த முக்கியமான செய்தியை தன் பெற்றோர்களுக்கு சொல்ல வேண்டிய நிலைக்கு வந்தாள். டிவியில பிரேக்கிங் நியூஸ் போடுற மாதிரிதான். Break even. After all the expenses, we just broke even. எல்லா செலவுகளுக்கு பிறகும் நம்ம லாபமோ நஷ்டமோ இல்லாமல் சமமா முடிச்சோம்.
Break someone's heart. He broke her heart by lying to her. அவளிடம் பொய் சொல்லி சொல்லி அவளோட மனசையே உடைச்சுட்டான். இந்த Break அப்படிங்கிற வார்த்தை உடைத்தல், உறவுகள், உணர்ச்சிகள், தொடக்கங்கள் எல்லாத்துக்கும் இது மேட்ச் ஆகுது பாத்தீங்களா? இதே மாதிரி நாளை ஒரு புது வார்த்தையோட இன்னும் பயனுள்ள யூசேஜையும் பார்க்க போறோம். மறந்துடாதீங்க, இது உங்கள் செட் அகாடமி. இந்த டெய்லி வேர்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலைன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் கொஞ்சம் கஷ்டப்படட்டுமே. கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப ஒரு Break எடுத்துக்குவோம். நாளைக்கு பார்ப்போம்.